ஹாய் விவாஸ். இரண்யகசிபு தான் அரசன் மட்டுமல்ல, அனைத்து உலகுக்கும் தான் தான் இறைவன். மக்கள் அனைவரும் தன்னை பூஜிக்கவும் தன் நாமத்தை மட்டுமே உச்சரிக்கும்படி வற்புறுத்தினான். தன் நாமத்தை உச்சரிக்க மறுத்ததால் அவர்களை துன்புறுத்தும்படி ஆணையிட்டார். அவரது மகனான பிரகலாதனோ நாராயணனே கடவுள் என்று அவரது நாமத்தையே உச்சரித்து வந்தான். அதன் காரணமாக தந்தையாலேயே பல இன்னல்களுக்கு ஆளானான் பிரகலாதன். ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போதும் அவனை நாராயணர் காத்தருளினார். இரண்யன் கோபத்தின் உச்சத்தில் நீ சொல்லும் நாராயணன் எங்கே இருக்கிறார் என்று மகன் பிரகலாதனை பார்த்து கேட்க, அதற்கு பிரகலாதன் அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூற, உடனே இரண்யகசிபு இந்த தூணில் இருக்கின்றானா என்றபடி அருகில் இருந்த தூணை உடைக்க நரசிங்க அவதாரத்தில் திருமால் கர்ஜித்தபடி வெளியே வந்து இரண்யகசிபுவை வதம் செய்தார். இரண்யகசிபுவை வதம் செய்தது போலவே பதினாறு கரங்களுடன் உக்கிர தோற்றத்தில் இறைவன் காட்சியளிக்கிறார். நன்றி, வணக்கம்.